குடும்பம் நோன்றதுக்காக போதை பொருள்களை கூட இறக்குமதி இறக்குமதி பண்ணி நம்ம இளைஞருடைய வாழ்க்கை முழுக்க கடந்த பத்து வருஷமா ஓசூர் ஓசூரை சுட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகுரி மாவட்டத்தை சேர்ந்த ஊர்கள் எல்லாத்துலயும் பாருங்க தொழில் வளர்ச்சி எவ்வளவு தூரம் ஆயிருக்குன்றது உங்களுக்கே தெரியும் நாட்டில் முதல் முறையா டிஃபென்ஸ் காரிடார் எடுத்துட்டு வந்தது அதுல ஓசூர் ஒரு பாயிண்ட போட்டது பிரதமர் ஐயா முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம அனௌன்ஸ் பண்ணோம் அதன் மூலமாக இன்னைக்கு அதுக்கப்புறம் தான் முதல்ல நீங்க தமிழ்நாட்டுல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை எடுத்துட்டு போய் இன்னொரு டிஃபென்ஸ் காரிடோர் கட்டன போது அந்த டிஃபென்ஸ் காரிடார் உத்தரப்பிரதேஷ் மா மாநிலத்துக்கு போச்சு ஆனா தமிழ்நாட்டுல அந்த டிஃபென்ஸ் காரிடார் வர வந்த காரணத்தினால இன்னைக்கு டிஃபென்ஸ் பொருட்கள் ஏற்றுமதி செய்து ரெண்டு இருவதாவது கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம் நம்ம ஏற்றுமதியின் மூலமாக அந்த இருபதாயிரம் கோடியில பெரும் பங்கு கிருஷ்ணகிரி ஓசூர் மாவட்டத்தில் இருந்து தான் வந்திருக்கு இங்க இருக்கக்கூடிய தொழில்கள் ஏற்றுமதிக்கு இத்தனை உற்சாகத்தோட பண்றாங்கன்னா எப்படி வந்துச்சு அந்த டிஃபன்ஸ் காரிடார் இங்க நம்ம எடுத்துட்டு வந்ததுனால வந்துச்சு திரும்ப திரும்ப மோதி ஐயா ஏதோ

அடிகோல் நாட்டி டிஃபென்ஸ் காரிடோர் எடுத்து வந்தது பிரதமர் மோடி அவர்கள் அதை தவிர எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் எடுத்துட்டு வந்ததும் தம் பிரதமர் மோடி மூலமாக தான் இப்படியாக தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஒரு பிரதமர் வரும்போது ஒவ்வொரு முறையும் கருப்பு கொடி காமிச்சு திரும்பி போ மோதின்னு சொல்ற அவங்க இங்க ஒவ்வொரு மாநில மாவட்டத்திலையும் தொழில் எடுத்துட்டு வந்து நல்ல தொழில் நடக்கணும்னு வரும்போது அவங்க கலெக்ஷனுக்கு மாத்திரம் வந்துடுறாங்க ஓசூர் மக்கள் அந்த விஷயத்தை எடுத்து சொன்னோம் நீங்க யாரு தொழில் எடுத்துட்டு வந்தவர் வந்து வசூல் பண்றதுல நீங்க எடுத்துட்டு வந்து வராத தொழிலுக்கு நீங்க வந்து எதுக்கு வசூல் பண்ண வரீங்கன்னு கேட்கணும் தமிழ்நாட்டில் சாராயத்தினால குடி ஒவ்வொரு குடிப்பழக்கத்தினால ஒவ்வொரு குடும்பத்திலையும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த குடிப்பழக்கத்துல நம்ம ஆட்கள் அடிமை ஆகாம அவங்களுக்கு நல்ல விதமா வேலை வாய்ப்பு கொடுத்து நல்ல குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அந்த செயல நம்ம எடுத்துட்டு வரணும்னு பார்த்துட்டு இருக்கேன் அவங்க ஒரு குடும்பம் வாழணும்ன்றதுக்காக போதை பொருள்களை கூட இறக்குமதி இறக்குமதி பண்ணி நம்ம இளைஞருடைய வாழ்க்கை முழுக்க பாழா